நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திடீர் மாற்றம், எடப்பாடி அண்ணாமலைக்கு நன்றி சொல்லணும், வழி தெரியாம விழி பிதுங்கி நிற்கும் முதல்வர். இந்த மூன்று விஷயங்களை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. முதல்ல அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் 4க்கு பிறகு அதிமுக யார் கையில் இருக்குன்னு தெரியுமா? அது டிடிவி தினகரன் கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டார். ஏற்கனவே வந்து பன்னீர்செல்வத்துக்கு உறுதியளித்த மாதிரி தெரியுது, இப்போ டிடிவி தினகரனுக்கு அதிமுகன்னு சொல்கிறாரு. சரி, இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து தேனி பாராளுமன்ற தொகுதியில் டிடிவி தினகரனை ஆதரித்து என்ன பேசினார்ன்ற விஷயத்தை கேளுங்க.
2024 தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்கப் போகின்றார்கள். அது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது.
இப்படி பேசுகின்ற அண்ணாமலை அவர்கள் வந்து களத்தில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினார். என்ன தெரியுமா? இந்த 2021 அதிமுகவுடன் தினகரனை இணைத்திருந்தோம் என்றால் இந்நேரம் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராக இருந்திருக்க மாட்டார் அப்படின்ற உண்மையை போட்டு உடைக்கின்றார். அது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது ஆமாங்க, நம்முடைய டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் 2021 தேர்தலில் தனியாக நின்று அவர் அதிமுக வாக்குகளை அபாண்டமாக பிரித்தார். 10,31,000 வாக்கு அவரே பிரித்து விட்டார். ஸோ அந்த 10,31,000 வாக்குகள் அதிமுக வந்திருந்தா திமுக எல்லா இடத்திலும் சரி தோத்திருக்க வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அதிமுக 140 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு பாருங்களேன்.
என்ன சில பேர் பேசுறாங்க, அதிமுக கட்சி 2024க்கு பிறகு இருக்காதான், வேற எங்க போவோம்? அதிமுக எங்க தான் இருக்கா, காணாம போகுமா? நான் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு யார் காணாம போகணும் மக்கள் முடிவு செய்வாங்க.
அதுவும் இல்லாமல் தெய்வத்தால் தொடங்கப்பட்ட கட்சி இது. அதுலேயும் 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கட்சி. அதுவும் மதுரையில் பொன் விழா வெற்றி விழா கொண்டாடணும் நாங்கள். அப்போ வந்த கூட்டத்தை பார்த்த பிறகும் இந்த கட்சி அழிஞ்சு விடுன்னு சொல்கிறெல்லாம் நியாயமாக இருக்குமா? அதுவும் இல்லாமல் 2,06,00,000 தொண்டர்கள் உள்ள கட்சி இது அழிஞ்சு போடுமா? அதுவும் இல்லாமல் இந்த அதிமுக பொறுத்த வரைக்கும் உழைப்பை நம்புறவங்க யாரும் எங்களை தலைவராக நியமிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காத கட்சி. மொத்தத்தில் இந்த கட்சி ஜூன் 4க்கு பிறகு எங்கே இருக்குன்னு பாரு, நீ எங்கே இருக்க போறன்னு பாரு. அதிமுக ஒரு மாதிரியான கட்சி, பார்த்து நடந்துக்க. தொண்டர்கள் களத்தில் இறங்கினாங்கன்னா உன்னால் தாங்க முடியாது. இந்த கட்சியை அழிக்கணும்னு சொன்னவன் தான் அழிஞ்சு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதனையும் தாண்டி நம்முடைய ஜெயக்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, செல்லூர் ராஜு அவர்களாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடம்பூர் ராஜு அவர்களாக இருந்தாலும் சரி, மற்றபடி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, ஜூன் 4க்கு பிறகு அதிமுக டிடிவி தினகரன் போயிடுன்னு சொல்கிற ஓகே தான், நீ என்ன ஜோசிக்காரனா?
இல்லை இது வரைக்கும் அரசியல் களத்தில் நீ என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்ட? நீ வெற்றி பெற்றியா? இல்லை உங்கள் கட்சிக்காரங்க வெற்றி பெற்றாங்களா? உன்னால் பாஜக வளர்ந்துருக்குதா? எதுக்கு அடுத்த கட்சி பற்றி பேசுகிற? அதிமுக பேசுனா அடையாளப்படலாம் என்பதற்காக தானே அவதூறு பரப்பிட்டு இருக்கிற. நீலாம் மலை கிடையாது, அதிமுக தான் மலை. நீ ஒன்றா அண்ணாமலை கிளி ஜோசியம் என்று சொல்லிட்டு வச்சுக்கிட்டு கிளி ஜோசியம் ஒன்றா பார்க்கலாம். அதிமுகலாம் ஜூன் 4க்கு பிறகு மாறவும் மாறாது. ரெண்டாவது, அதிமுக பற்றி நீ எதுக்காக பேசுகிற? அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் மூலமாக ஒரு தலைமை வந்தாச்சு. நிர்வாகிகள் யார் தலைமையாக நிறுத்தினாங்களோ அவங்கள தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நாங்கள் தனியாக பயணப்படுகின்றோம், உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கல என்ற உடனே அந்த கட்சியை அழிச்சிடுவேன்னு சொல்கிற, இல்லை அந்த கட்சியை பிடுங்கி கொண்டு போய் பன்னீர்செல்வத்துக்கிட்டயோ டிடிவி தினகரன்கிட்டயோ கொடுத்துருவேன்னு சொல்கிற, உனக்கு அடிமையாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து நம்ம அண்ணாமலைக்கு எதிர்கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ நாம் என்ன பேச வரோன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே திடீர் மாற்றம் தானுங்க. அதிமுக களத்திலே கிடையாது, அது மூன்றாம் இடம் போயிடுச்சு. முதலிடம் திமுக, ரெண்டாவது இடம் பாஜக, மூன்றாம் இடம் வந்து அதிமுக போயிடுச்சு. அதிமுக பற்றி யாரும் பேசுவது கிடையாது. இன்னைக்கு களத்தில் திமுக பாஜகவுக்கு தான் போட்டி. இந்த இருமுனை போட்டியானது இந்த அரசியல் களத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பேசிட்டு இருந்த அன்றைய காலகட்டத்தில் திடீரென அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுக 2024க்கு பிறகு அழிஞ்சு போடும், ஒரு திராவிட கட்சி அழிஞ்சிடும், அதில் குறிப்பாக அதிமுக அழிஞ்சு போயிடும் அப்படின்னு புதிய தலைமுறைகிட்ட பேசின பிறகு அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் சுறுசுறுப்பு அடைஞ்சிட்டாங்க. நம்ம கட்சி அழிஞ்சு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது, எப்படி அழியுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அதிமுகவுக்கு விறுவிறுப்பாக தேர்தல் பணி ஆற்றாத அதிமுக நிர்வாகிகள்லாம் விறுவிறுப்பாக தேர்தல் பணி ஆற்றி போட்டான். ரெண்டாவது, அதிமுகவை அண்ணாமலை விமர்சனம் பண்ண பிறகு, ஆடா நம்ம முதலமைச்சர் ஐயா சொன்னார், அதிமுகவுக்கும் பாஜகவும் கள்ள கூட்டணி, அவங்க திமுகவுடைய ஓட்டை பிரிப்பதற்காக தான் தனியாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. அதிமுகவை அழிப்பதற்காக தான் பாஜக தனியாக களத்தில் நிற்கிற மாதிரி அண்ணாமலை பேசுகிறாரு. அதனால அதிமுக பாஜக கூட்டணி மறைமுகமாக இல்லை, நிரந்தரமாக பிரிஞ்சு இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி நம்பலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சிறுபான்மையர்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப தொடங்கியிருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு அசாருதீன் ஒவைசி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு படி மேலே போய் 2026 அதிமுகவுடன் கூட்டணி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ ஒரு முஸ்லீம் இயக்கமானது அதிமுக கூட்டணியை 2026 வரைக்கும் உறுதிப்படுத்தியிருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அண்ணாமலை அவர்கள் அதிமுக விமர்சித்ததும் அதிமுக அழிஞ்சு போயிடும் என்று சொன்னதனால தான் களத்துக்கு அதிமுக மீண்டும் வந்திருக்குதுப்பா அப்படின்ற எண்ணம் மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. என்ன காரணம்? அதிமுகவுடைய இன்றைய கால நிலைமையை பற்றி அண்ணாமலை அவர்கள் பேசின பிறகு ஊடகங்கள் அதை பெருசாக பேசுது. உண்மையை சொல்ல போனோம்னா அரசியல் களத்தை மாற்றுவது இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவோ சென்ற 31 ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்ட அதிமுகவோ கிடையாது, அண்ணாமலை அவர்கள் தான் அரசியல் களத்தையே நிர்ணயிக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்று முழுவதுமே வந்து அரசியல் களம் அனல் பறந்தது அண்ணாமலை சொன்ன ஒத்த வார்த்தையினால தான். என்ன, நேற்று 8 மணிக்கு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இல்லை 7 மணிக்கு நியூஸ் 7ஆக இருந்தாலும் சரி, எல்லா முன்னணி ஊடகமும் வந்து என்னப்பா அதிமுக கட்சியை பிடுங்கி டிடிவி தினகரன்கிட்ட கொடுக்க போகிறாராம அண்ணாமலை, ஜூன் 4க்கு பிறகு பார்க்கத்தானே போகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் வைத்தது. ஸோ அந்த அளவுக்கு அதிமுகவை களத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு அண்ணாமலை. அதுக்கே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கு சண்டைன்னு நல்லா தெரியுது. இதில் முதல்வர் வந்து வழி தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கின்றார் என்று சொன்னியப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பின்ன என்னங்க, மேடைக்கு மேடை அதிமுக பாஜக கள்ள கூட்டணி கள்ள கூட்டணின்னு சொன்னார். இப்போ ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. இப்போ எந்த மேடையிலாவது போயிட்டு அதிமுக பாஜக கள்ள கூட்டணி இருக்குதுன்னு சொன்னால் யாரும் நம்புவாங்களா? ஏயா அவனுங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறானுங்க. ஒருத்தன் கட்சியை பிடுங்கி இன்னொருத்தங்கிட்ட கொடுப்பேன்னு சொல்கிறான் ஒருத்தன், நீ எப்படி பிடுங்குறன்னு பார்க்கலாம், நீ எங்கே இருக்கிறன்னு பார்க்குறேன்னு அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவை அழிக்கிறேன்னு சொன்ன வந்து அழிஞ்சு போயிருக்கான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சிக்கிட்டு ஒருத்தரும் ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். அவனுங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கள்ள கூட்டணி இருக்குதா, நீ தான் என் மக்களை ஏமாத்துற அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் இனி பாஜக அதிமுகவுக்கு கள்ள கூட்டணி இருக்குது என்று சொல்லிட்டு எங்கேயும் சொல்ல முடியாது. அதனாலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா விழி பிதுங்கி நிற்கிறார். ஏதாவது ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாமா? ஏன்னா சிறுபான்மையரை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு தான் வாக்களிக்க வேண்டும். அதிமுகவுக்கு பல பேர் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள கூட்டணி இல்லை என்று சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் யோசிச்சுட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் நேற்று திருப்பூர் பரப்புரையில் வந்து புது டோனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் பேசியிருக்காரு. என்னன்னு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கு தான் ஏன் சண்டை, ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோடிக்கும் சண்டையா, எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் சண்டையா? ஏதோ அவங்க ரெண்டு பேரையும் திட்ட சொல்லு பார்க்கலாம், கிடையாது இல்லையா? இங்கே குட்டி பகை ஆடு உறவியா அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே தான் ஏன் சண்டை, டெல்லியில் அவங்க நெருக்கமாக தான் ஏன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு பிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கல. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பிலிருந்து மத அரசியல் செய்கின்றது வரைக்கும் நேற்று புட்டு புட்டு வச்சுட்டாரு பாஜக பற்றியும் மோடி பற்றியும். அதனால் இனியே அடுத்த மீட்டிங்கில் பாஜக மற்றும் அதிமுக கள்ள கூட்டணி என்று பேசுவதற்கு முதல்வருக்கு வழியே இருக்காது. ஸோ இதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டது அண்ணாமலை தான். அதனால் அண்ணாமலைக்கு ஒரு நன்றி சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லை என்றால் அதிமுகவில் எவனா இருந்தா நான் விமர்சிப்பேன், கடந்த காலத்தில் ஒன்றா இருந்தேன் என்பதற்காக விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி அடித்தார். இதே ஃபார்முலாவை எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலிருந்தே இறங்கி அடிச்சிருந்தார்னு வச்சுங்களேன், இன்னைக்கு களமானது திமுக அதிமுக என்றே இருக்கும்.
நம்ம எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயத்தை ஊடகம் எடுத்து விவாதம் நடத்தியிருக்கும். முதல்வர் பேசுகின்ற விஷயங்கள் விவாத பொருளாகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற விஷயங்கள் விவாத பொருள் ஆகலைன்னா என்ன அர்த்தம்? கூட்டணி விட்டு வெளியே வந்த பிறகும் பாஜகவை விமர்சிக்காம அமைதியாக இருந்துட்டார். ஆனால் அண்ணாமலை அவர்கள் தான், நானே இறங்கி அடிக்கிறேன் அதிமுகவை, நீ ஏன் பாஜகவை இறங்கி அடிக்கக்கூடாது? அடியா, உன் மேலே நம்பிக்கையை அத்துப்படும்யா, புரியுதா? பாஜகவும் அதிமுக ரகசிய கூட்டணி என்று சொல்கிற திமுகவுடைய கருத்து வலுப்பெற்றுனியா, இறங்கி அடியா. அண்ணன் தம்பியா இருக்கும்போது ஒன்றா கட்டி பிடிச்சிக்கலாம், இப்போ அந்நியன் ஆகிட்டோம், இறங்கி அடித்தா தானே மக்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்ற விஷயத்தை அரசியல் களத்தில் போட்டு உடைத்தார். அரசியல் களத்தில் நிரந்தர நண்பனும் அல்ல, நிரந்தர எதிரியும் அல்ல. நேற்று வரைக்கும் நண்பன், இன்னைக்கு எதிரி, இறங்கி அடியா அப்படின்னு புது ரூட்டை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டு கொடுத்துருக்காரு. இப்போ அண்ணாமலையை மையப்படுத்தி இப்போ எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையும் வறுத்தெடுக்கிறாரு, பாஜகவும் வறுத்தெடுக்கிறார். ஆனால் எலெக்ஷன் தேதி அறிவித்ததிலிருந்து தமிழகத்தில் திமுகவை மட்டுமே திட்டிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அண்ணாமலை தைரியமாக அதிமுக விமர்சிப்பதனால நாம் ஏன் பாஜகவை விமர்சிக்க கூடாது என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார். மோடி மீது இருந்த பயமானது இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு போயிருக்குது. இந்த பயத்தை போக்கினதாக இருந்தாலும் சரி, அதிமுகவை விவாத பொருளாக ஆக்கினதாக இருந்தாலும் சரி, அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தான் சொல்லணும். ஆனால் அதிமுக பன்னீர் கையிலும் கொடுக்கக்கூடாது, அதே மாதிரி டிடிவி தினகரன்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? இந்த போட்டோவை பாருங்கள். இந்த போட்டோவில் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தனக்காக வாக்கு கேட்கின்ற அண்ணாமலை கிட்ட எதை கொடுக்குறாரு பாருங்க, பலாப்பழ சொலையை கொடுக்குறார். இவருக்கு சின்னம் பலாப்பழம் கொடுக்கப்பட்டிருக்குதா இல்லை பலாப்பழ சொலையை கொடுக்கப்பட்டிருக்கா? எந்த சின்னத்தை கொடுத்துருக்காங்கன்னு கூட தெரியல. யாரோ ஒரு தொண்டரை வாங்கின்னு வந்து பலாப்பழ சொலையை கொடுக்குறாரு, எப்பா இதை வச்சுக்கோ, இதை காட்டினோம்னா குழப்பம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாமல் எடுத்து கொடுத்துட்டு கையெடுத்து கும்பிடுகின்ற பன்னீர்செல்வத்துக்கிட்ட அதிமுக கொடுத்தா உருப்படுமா? அதுவும் நம்ம மோடி அவர்கள் பிரதமராக வரணும் என்று சொல்லிவிட்டு பழனி கோயிலில் போயிட்டு தங்க தேர் இழுத்த பன்னீர்செல்வத்தை கிட்ட போயிட்டு அதிமுக கொடுத்தா அதிமுக நடத்துவாரா இல்லை பிஜேபியுடன் இணைப்பாரா? அதனால் அவர் சரிப்பட்டு வர மாட்டார். சரி, டிடிவி தினகரன் கிட்ட கொடுக்கலாமே, ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திமுகவை வளமாக பலமாக எதிர்க்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. டிடிவி தினகரன் கட்சி தொடங்கி 7 ஆண்டுகள் ஆயிருக்குமா? திமுகவுக்கு எதிராக அவர் நடத்தின போராட்டங்கள் ஏதாவது இருக்க முடியுமா? ஏதாவது ஒரே ஒரு போராட்டம் சொல்ல முடியுமா? இல்லையே. அதுவும் இல்லாமல் பாஜக இடத்துல போயிட்டு எந்த விதமான கண்டிஷனும் இல்லாமல் நான் கூட்டணி வைக்கிறேன் அப்படிங்கிறார். ஒரு கட்சி என்றாலே சில நிபந்தனைகள் வைக்கணும். ஏன்னா அமமுக தனியாக கட்சி, பாஜக தனியாக கட்சி, ரெண்டு கட்சிக்கும் தனித்தனி கொள்கைகள் இருக்குது. இந்த ரெண்டு கொள்கையும் எப்படி ஒத்து போகும்? எப்படி எந்த விதமான நிபந்தனையும் இல்லாத ஆதரவு கொடுப்பீங்க? தமிழக மக்கள் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்வாங்க, சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போது தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களை பாஜக நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று ஏதாவது ஒரு கண்டிஷனை போட்டுட்டு உனக்கு எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும், இல்லை அதிமுக மீட்டு கொடுக்கணும், இந்த கோரிக்கையெல்லாம் கூட வைக்கலனா கூட மக்களுடைய நலன் சார்ந்த சில நிபந்தனைகளை விதித்துட்டு பாஜகவுடன் கூட்டணி போட்டிருக்கணும். ஆனால் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் போய் பாஜகவுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இவர்கிட்ட அதிமுக கொடுக்கலாமா? அதுவும் இல்லாமல் என்னங்க, அதிமுக தொண்டர்கள் மீட்பு உரிமை குழு அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் நடத்துகிறாரு. அவர் தான் அதிமுக மீட்டு தொண்டர்கிட்ட கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு திடீர்னு அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கிட்ட அதிமுகவை ஜூன் 4ஆம் தேதி பெற்று தருவோம் அப்படின்னு சொல்கிறாருங்களே, அப்போ அதிமுக உங்களுக்கா பன்னீர்செல்வத்துக்கு அப்படின்னு கேட்கும்போது நான் இல்லாமல் பன்னீர்செல்வம் இல்லை, பன்னீர்செல்வம் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்கிறார். பன்னீர்செல்வம் என்று சொன்னாலும் என்ன சொன்ன மாதிரி தான், டிடிவி என்று சொன்னாலும் பன்னீர்செல்வம் என்று சொன்னது தான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதிமுகவை மீட்க போகிறோம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து அப்படின்னு சொல்கிறார். இப்படி அதிமுக மீட்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் சொல்கிற அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? 2026 இந்த கூட்டணி அப்படியே தேர்தலை சந்திக்கும். இந்த தேர்தலை அப்படியே சந்திக்கின்ற போது யார் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லும்போது அங்கே தான் மிகப்பெரிய விஷயம். நம்ம அண்ணாமலையை முன்னிறுத்தி தான் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திக்க போகிறாங்களாம். எப்படி அதிமுக பெரிய கழகமா இல்லை பாஜக பெரிய கழகமா? 2026 அதிமுக மீட்டெடுத்து கொடுத்தா கூட பாஜகவினர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா இவங்க கிட்ட அதிமுக கொண்டு போய் சேர்க்கலாமா? அதுவும் இல்லாமல் தொண்டர் ஆதரவும் மக்கள் ஆதரவும் இந்த ரெண்டு பேருக்கும் இருந்தால் அவங்க பாஜக கிட்ட இன்னும் பல தொகுதிகளை கேட்டு பெற்றிருப்பாங்க. அப்படி கேட்டு பெற்றிருந்தார்கள் என்றால் நல்ல ஆளுமை என்று சொல்லலாம். ஏன்னா அவங்க ஒவ்வொரு தொகுதியிலையோ ரெண்டு ரெண்டு தொகுதியிலையோ போட்டியிட்டு தங்களை சுருக்கி கொண்டார்கள் என்றால் தனக்கு பலம் இல்லை என்பதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு 10 தொகுதி கொடுங்க என்று பாமக கேட்கின்ற போது அதை சமாளிக்கக்கூடிய தில்லும் திறனும் அந்த கட்சிக்கு இருக்குது. ஆனால் இங்கே ரெண்டு பேருக்கும் அது கிடையாது. அதனால தான் நான் மட்டுமே போட்டி போகிறேன், எனக்கு ஒரு தொகுதி கொடு, எனக்கு 2 தொகுதி அது கூட வேணாம் விடு, நிபந்தனையற்ற ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்கிற இவங்க ரெண்டு பேரும் அதிமுக போன்ற மாபெரும் கழகங்களை வந்து பார்த்திங்கன்னா கட்டி காப்பாற்றுவாங்களா? அதனால் இவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அதிமுகவை பாஜக இடம் போய் அடகு வச்சிருவாங்க. அப்படி தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இவங்க ரெண்டு பேரால் அதிமுக தனித்து நின்று வழிநடத்த முடிகின்ற திறன் கிடையாது. இருந்திருந்தால் கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தி கட்சியை கைப்பற்றிருப்பாங்க. நம்ம டிடிவி தினகரனை ராமர் போன்று சித்தரிச்சிட்டாரு நம்ம அண்ணாமலை. அதான் கொஞ்சம் எனக்கு வருத்தமாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், என்னங்க டிடிவி தினகரன் வந்து 16 ஆண்டுகளுக்கு பிறகு தேனியில் போட்டிடுறாரு, இத்தனை நாள் எங்கே போயிருந்தார் உங்களை பார்க்காம அப்படின்னு சொல்லும்போது, சில தருணங்கள் நாட்டை விட்டு ராமன் வெளியேற வேண்டும், பிறகு காட்டிலிருந்து ராமன் நாட்டுக்கு வர வேண்டும். அப்படி தான் நம்முடைய டிடிவி தினகரன் ராமர் போல வந்திருக்காருன்னு சொல்லி போட்டார். கடந்த காலங்களில் அவர் மீது ஊழல் புகார் வச்சு அவரை உள்ள தள்ள பாஜக இன்னைக்கு அவரை ராமர் போல பார்க்குது. இதை எந்த விதத்தில் எடுத்துக்கொள்வது?
அதனால் தேனியிலும் சரி ராமநாதபுரத்திலையும் சரி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரனுக்கு ஜூன் 4க்கு பிறகு கட்சியை மீட்டி தந்துடுவோம், கவலைப்படாத, சுறுசுறுப்பாக வேலையை பாரு, ஜெயிக்கிறத பாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனை முடுக்கி விட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படியே பன்னீர்செல்வத்தாண்ட போயிட்டு பலாப்பழம் வெற்றி பெற்றால் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு உறுதியளிச்சுட்டு வந்திருக்கிறார். பன்னீர்செல்வம், உன்னை நம்பி தான் கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லியிருக்கோம். ஒழுங்காக பலாப்பழத்துக்கு நீங்கள் வாக்கு கேளு. நீங்கள் அதிமுக கனவு கண்டுக்கிட்டோ இல்லை பாஜக எப்படியாவது வெற்றி பெற செய்திடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டோ இல்லை நம்ம வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் ஆகிடுவோம் என்ற நினைப்பிலையோ நீங்கள் உலாவாதீங்க. முதல்ல நீங்கள் வெற்றி பெற வேண்டும், அதற்கான வழியை பாருங்கள் அப்படின்றது தான் அண்ணாமலையுடைய எண்ணமாக இருக்குது. மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு உறுதிமொழி அளித்த மாதிரி தான் இருக்குது. மொத்தத்தில் அதிமுகவும் அரசியல் களத்தில் இருக்குது என்பதை அண்ணாமலை அவர்கள் தான் வெளியே கொண்டு வந்தார், ஊடகத்தில் பேச வச்சார். ஏம்பா அதிமுகவை அவ்வளோ கேவலப்படுத்திட்டேப்பா, அண்ணாமலையால் தான் அதிமுக இன்னைக்கு அடையாளப்பட்டிருக்கிற மாதிரி சொல்கிறியாப்பா அப்படின்னு சொல்லும்போது களத்தில் அதிமுகவுக்கு பெரிய பலம் இருக்கலாம், மக்கள் செல்வாக்கு இருக்கலாம். ஆனால் ஊடகங்கள் ஒருபோதும் அதிமுக எந்த இடத்துல இருக்கிறது, எவ்வளோ செல்வாக்கு இருக்குது என்ற பற்றி பேசவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி எல்லா ஊடகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரமாக கொடுத்து தீர்த்தார். அப்போ கூட இந்த ஊடகம் பார்த்தீங்கன்னா அதிமுக பேசுகிற மாதிரி தெரியல. ஆனால் அண்ணாமலை ரெண்டு வார்த்தை சொன்ன பிறகு தான் ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, பாஜக இந்த மும்மணி போட்டியில் யார் முந்துவது என்று சொல்லிட்டு வட்ட மேஜை மாநாடெலாம் வச்சு நடத்துகிறான்னா அதுக்கு அண்ணாமலை தான் காரணம். அதிமுக இயல்பாகவே பலம் புரிந்த கட்சி தான். நான்கா உடைஞ்சா கூட எதிர்கட்சியாக வருந்தான். ஆனால் அரசியல் களத்தில் பேசுபடு பொருளாக இருக்கணும். அது அண்ணாமலை உருவாக்கி தந்தார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்காக நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு ஒரு நன்றி சொன்னால் தப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேங்க.